என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியை பற்றி தான் உங்கள்கிட்ட டெய்லி சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கும் வழக்கம் போல் காலையில் எழும்பி வாக்கிங் போயிட்டு அப்படியே அக்ஷித் அன்னாச்சி பழம் கேட்டதுனால அதையும் எடுத்துட்டோம். எதுவாக இருந்தாலும் கேலரி முக்கியம் பிகில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதோட வெயிட் வச்சு செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒன் ஃபார்ட்டி நைன் கிராம் இருந்தது. ஒன் ஃபார்ட்டி நைன் கிராமில் கரெக்டாக எவ்வளோ கேலரி இருக்குது அப்படின்னு செக் பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் கேலரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் கிராம்ஸையும் சாப்பிட போகிறதில்ல. ஏன்னா தோலே கொஞ்சம் வெயிட் போயிடும். எல்லாம் போக ஒரு ஃபிஃப்டி கேலரிஸ் தான் நமக்கு கிடைக்கும். நூறு கேலரிஸ்க்கு கீழே இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸுமே என்னை பொறுத்தவரையில் நல்ல ஸ்நாக்ஸ் தான். மார்னிங் சாப்பாட்டுக்கு இன்றைக்கி வந்து ராகி தான் எடுத்துக்கிட்டேன். ராகியை பொறுத்தவரையில் சில பேர் சொல்கிறாங்க வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க, சில பேர் வெயிட் போடும் சுகர் ஏறும்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம பயன்படுத்துகிற அளவை பொறுத்து தான் இருக்குது. நான் வந்து இந்த ஸ்பூனில் ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்துப்பேன். பசங்களுக்கும் சேர்த்துனா ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துப்பேன். அப்படிங்கும்போது ஒரு ஐம்பது கிராம் மாவு தான் நம்ம மொத்தத்திலே எடுத்துப்போம். அதனால் நமக்கு அந்த அளவுக்கு இதில் கேலரிஸ் கிடைக்காது. பட் வந்து இதில் கால்சியம் சத்து நல்லா இருக்கிறதுனால நமக்கு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், நல்லா வயிறு பசிக்கும், ஜம்முன்னு இருக்கும். மாவில் கஞ்சி வைக்கும்போது அதை கரைக்காமல் மட்டும் அடுப்பில் வச்சிடாதீங்க. அது அப்படியே கட்டி கட்டியாக ஒரு மாதிரி ஆயிரும். நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமாவே அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு குடிங்க. வேக வைக்காமல் குடித்தாலும் நமக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நல்லா வேக வச்சு குடிங்க. எங்கள் வீட்டில் கூழ் செய்கிறப்போ மட்டும் எங்கள் ரெண்டு வாண்டும் பக்கத்தில் வந்துடும், எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ராகியில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனாலையோ கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனாலையோ நீங்கள் தாராளமாக எடுத்து, ஆல்ரெடி இதோட ரெசிபி நம்ம சேனலில் வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணால் போய் பாருங்கள். இதில் வந்து தயிர் சேர்க்கும் போதும் ஃபிஃப்டி கிராம் மட்டும் சேர்த்துப்போம். ஏன்னா ஃபிஃப்டி கிராம்லேயும் ஓரளவுக்கு ஃபிஃப்டி கேலரிஸ் கிட்ட இருக்குது. அதனால் ஃபிஃப்டி கிராம் தயிர் எடுத்துக்கிட்டேன். நமக்கு வந்து பாத்திரமே ஐம்பது கிராம் இருக்கிறதுனால நான் வந்து அந்த ஐம்பதையும் சேர்த்து நூறு கிராமுக்கு எடுத்திருக்கேன். ரோட்டில் பார்க்குறவங்கலேருந்து தெரிஞ்சவங்க வரைக்கும் என்ன வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு சாப்பிடவே மாட்டியா, பட்டினியாக கிடக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட்டினியெலாம் கிடக்கல. நல்லா ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதுனால நமக்கு அந்தளவுக்கு பசிக்காததுனாலையும் கேலரிஸ் அதிகமாக எடுக்காததுனால மட்டும்தான் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடிக்கு சாப்பிடாம இருந்தெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணலை. நான் நல்லா ப்ரோட்டீன் ரிச் அண்ட் நார்ச்சத்து உள்ள சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அப்படியே மாங்காவும் எடுத்து வெட்டி அதையும் அப்படியே கூழ்க்குள்ளே போட்டு மூணு பேரும் குடிச்சிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம சேனல் பார்த்துட்டு ஆல்ரெடி யாரெல்லாம் இதை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மதியம் வெயிட் லாஸ்க்கு ஏற்ற மாதிரி சிக்கன் செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய தக்காளி அப்புறம் சின்ன உள்ளி இஞ்சி எல்லாம் வெட்டி வச்சுருந்தேன். அதுக்குள்ளேயும் அக்ஷய் தப்பா வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து கஞ்சியில் அப்படியே தயிர் ஊற்றி சின்ன உள்ளிலாம் போட்டு விரவி கொடுத்தேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். நான் வந்து சுகர் அதில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பழைய சாதம் எடுத்துக்கல இன்னைக்கு. பழைய சாதம் வித் பச்சை மிளகா யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் உள்ள தயிர் ஊற்றி சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுங்கள்.
அப்படியே சிக்கன் வந்து டெய்லி சும்மா தான் சாப்பிடுவோம், அன்றைக்கி அளவெடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டை வச்சாச்சு. பிளேட்டே ஐம்பத்தி ரெண்டு கிராம் இருந்தது. அதில் மேலே சிக்கனை தூக்கி வச்சு சிக்கன் மட்டும்தான் அன்றைக்கி ப்ரோட்டீனுக்கு எடுக்கிறனால ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், அதாவது போனும் சிக்கனும் சேர்த்து அந்த கூட்டில் அப்படியே டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். மொத்தம் த்ரீ ஹண்ட்ரட் கிராம், அதாவது இந்த பாத்திரத்தோடு சேர்த்து இருந்தது. ஆனால் டூ ஃபிஃப்டி கிராமுக்கு சிக்கன் வந்து நிறையா இருந்தது, சாப்பிட முடியல. அதனால் சாதத்துலேருந்து கொஞ்சம் சிக்கன் மிச்சம்தான் வச்சேன். டூ ஹண்ட்ரட் கிராம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி typewriting கிளாஸ் லீவ் அப்படின்னாலும் எக்ஸாம் பக்கத்தில் வரதுனால அந்த பயத்தினாலேயே இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்கு போயிட்டேன். பூட்டி இருக்குது, அந்த அக்கா வந்தோன்னே திறந்து உள்ளே போய் அடிக்கலாம். அதுக்கு தான் இதில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம சீனியருக்கு அடிக்கிறதுனால கொஞ்சம் சில டைம் டைம் வருது, சில டைம் டைம் வரமாட்டேங்குது. இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. இப்போ தான் பயம் வரவே ஆரம்பிச்சிருக்கு. அதனால கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமையும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியில் என்னோடய ஃபேவரட் கடையில் திஷாக்கும் அக்ஷித்க்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போனேன். இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட், ஐஸ்கிரீமில் எவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஐஸ்கிரீம் வந்து இருபத்தெட்டு கிராம் போட்டிருந்தது. இதில் நூறு கிராமில் இரநூத்தி எண்பத்தி ஏழு கேலரி இருந்தது. அப்போது இருபத்தெட்டு கிராமில் கணக்கு பண்ணும்போது செவன்ட்டி ஃபைவ் சம்திங் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் கேலரிக்கு கீழே இருந்தால் ஓகே தான். ஆனாலும் இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, நம்ம வெயிட் லாஸை கம்மி பண்ணிடும். அதனால் நான் வந்து ஐஸ்கிரீமுக்கு பதிலாக இந்த பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டேன். இதுதான் என்னோடய நைட் டின்னர். இந்த அஞ்சு மணியோட என்னோடய ஈட்டிங் விண்டோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சாலும் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட் நினச்சாங்கனாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெண்டு மாதத்தில் நான் கற்றுக்கிட்டது இதுதாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறது அவ்வளோ பெரிய மேட்ரும் கிடையாது. அடுத்தவங்க பிரச்சனையில் மூக்க நுழைச்சி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை விட நம்ம நம்மளை செல்ஃப் கேர் பண்ணுறது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.